பரபரப்பான லைஃப் ஸ்டைல்லேருந்து ரிலாக்ஸ்டாக ப்ளசண்ட்டாக மலை இயற்கைன்னு ரசிக்கணுமா? பெஸ்ட்டு சாய்ஸு மேகமலை தாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் தேனி மாவட்டம் சின்னமனூர்லேருந்து 45 கிலோமீட்டர் மலைப்பாதை வழியாக போனால் மேகமலையை அடையலாம். கடல் மட்டத்திலேருந்து 1500 மீட்டர் உயரத்தில் இருக்கிற மேகமலை பேருக்கேற்ற மாதிரி மேகங்கள் சூழ்ந்திருக்கும் அழகான மலை. 18 கொண்டை ஊசி வளைவுகள் வழிமறைக்கும் மேகங்களுக்கு நடுவில் மெதுவாக ஊர்ந்து போகிற அனுபவம் வேறு எங்கேயுமே கிடைக்காது. 63,000 ஹெக்டேரில் சூப்பரான வனவிலங்கு சரணாலயம் இருக்குது. மலை உச்சியில் 5 அணைகள் இருக்குது. இரைச்சல் பாறைன்னு ஒரு அருவியும் இருக்குங்க. வட்டப்பாறை பகுதியில் தினமும் யானை கூட்டத்தை நீங்கள் பார்க்க முடியும். பிரிட்டிஷ்காரங்க காலத்துலேருந்து இங்கே காப்பி, டீ, ஏலக்காய் எஸ்டேட்டு இருக்குது. அதிக வெயிலும் இல்லாமல் வாட்டி எடுக்கும் குளிரும் இல்லாமல் இயற்கை அழகு கொட்டி கிடக்கும் மேகமலை கட்டாயம் பார்த்து ரசிக்க வேண்டிய ஒன்றும் இல்லை.